திருக்குறள் அதிகாரம் 51 தெரிந்து தெளிதல். குறள்: அறம் பொருள் இன்பம் உயிரச்சம் நான்கின் திறந்தெரிந்து தேறப்படும். குறள் விளக்கம்: அறவழியில் உறுதியானவனாகவும், பொருள் வகையில் நாணயமானவனாகவும், இன்பம் தேடி மயங்காதவனாகவும், தன்னுயிருக்கு அஞ்சாதவனாகவும் இருப்பவனையே ஆய்ந்தறிந்து ஒரு பணிக்கு அமர்த்த வேண்டும். குறள்: அறம் பொருள் இன்பம் உயிரச்சம் நான்கின் திறந்தெரிந்து தேறப்படும். குறள்: குடிப்பிறந்து குற்றத்தின் நீங்கி வடுப்பரியும் நாணுடையான் கட்டே தெளிவு. குறள் விளக்கம்: நல்ல குடும்பத்தில் பிறந்து குற்றம் ஏதும் இல்லாதவனாய்ப் பழிக்கு அஞ்சி வெட்கப்படுபவனையே பதவிக்குத் தெரிவு செய்ய வேண்டும். குறள்: குடிப்பிறந்து குற்றத்தின் நீங்கி வடுப்பரியும் நாணுடையான் கட்டே தெளிவு. குறள்: அரிய கற்றார் சற்றார் கண்ணும் தெரியுங்கால் இன்மை அரிதே வெளிறு. குறள் விளக்கம்: அரிய நூல்களையெல்லாம் கற்று குற்றம் ஏதும் இல்லாதவரே எனினும் கூர்ந்து பார்த்தால் அவரிடமும் அறியாமை இல்லாமல் இராது. குறள்: அரிய கற்றார் சற்றார் கண்ணும் தெரியுங்கால் இன்மை அரிதே வெளிறு. குறள்: குணநாடிக் குற்றமும் நாடி அவற்றுள் மிகைநாடி மிக்க கொளல். குறள் விளக்கம்: ஒருவனின் குணங்களை ஆராய்ந்து அவனிடமிருக்கும் குற்றங்களையும் ஆராய்ந்து இரண்டிலும் எவை அதிகமாக இருக்கின்றன என்பதையும் ஆராய்ந்து குணங்களின் மிகுதியைக் கொண்டே அவனை பதவிக்கு தெரிவு செய்ய வேண்டும். குறள்: குணநாடிக் குற்றமும் நாடி அவற்றுள் மிகைநாடி மிக்க கொளல். குறள்: பெருமைக்கும் ஏனைச் சிறுமைக்குந் தத்தன் கருமமே கட்டளைக் கல். குறள் விளக்கம்: ஒருவர் செய்யும் காரியங்களையே உரைக்கல்லாகக் கொண்டு அவர் தரமானவரா அல்லது தரங்கெட்டவரா என்பதை புரிந்து கொள்ளலாம். குறள்: பெருமைக்கும் ஏனைச் சிறுமைக்குந் தத்தங் கருமமே கட்டளைக் கல். குறள்: அற்றாரைத் தேறுதல் ஓம்புக மற்றவர் பற்றிலர் நாணார் பழி. குறள் விளக்கம்: உறவு பலம் இல்லாதவரை பதவிகளுக்குத் தெரிவு செய்வதைத் தவிர்க்கவும். ஏனெனில் அவர்களுக்கு பந்த பாசம் இல்லை, பழிக்கு வெட்கப்படவும் மாட்டார். குறள்: அற்றாரைத் தேறுதல் ஓம்புக மற்றவர் பற்றிலர் நாணார் பழி. குறள்: காதன்மை கந்தா அறிவறியார் தேறுதல் பேதைமை எல்லாந் தரும். குறள் விளக்கம்: அறிவில்லாதவரை அன்பு காரணமாக தேர்வு செய்வது அறியாமை மட்டுமல்ல, அதனால் பயனற்ற செயல்களே விளையும். குறள்: காதன்மை கந்தா அறிவறியார் தேறுதல் பேதைமை எல்லாந் தரும். குறள்: தேரான் பிறனைத் தெளிந்தான் வழிமுறை தீரா இடும்பை தரும். குறள் விளக்கம்: நாட்டுச் சிந்தனைகளில் பற்று இல்லாதவனை அவன் பின்னணி பற்றி ஆராயாது பதவியில் அமர்த்தினால் அச்செயல் நீங்காத துன்பத்தைத் தரும். குறள்: தேரான் பிறனைத் தெளிந்தான் வழிமுறை தீரா இடும்பை தரும்.
குறள் தேறற்க யாரையுந் தேறாது தேர்ந்தபின் தேறுக தேரும் பொருள். குறள் விளக்கம்: எவரையும் ஆராயாமல் பதவியில் அமர்த்த வேண்டா. ஆராய்ந்த பிறகு தேர்ந்தவற்றின் மேல் சந்தேகம் கொள்ளவும் வேண்டா. குறள் தேறற்க யாரையும் தேறாது தேர்ந்தபின் தேறுக தேரும் பொருள். குறள் தேரான் தெளிவுந் தெளிந்தான்கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும். குறள் விளக்கம்: ஒருவனை ஆராயாமல் பதவியில் அமர்த்துவதும் அமர்த்திய பின் அவன் மீதே சந்தேகம் கொள்வதும் நீங்காத துன்பத்தை தரும். குறள் தேரான் தெளிவுந் தெளிந்தான்கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும்.